ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது நடந்திருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள், வடக்க இருக்கக்கூடிய எல்லோரும் கொதித்து போய் இந்த விடயத்தை பெரிய அளவில் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்னு சொல்லக்கூடியதோ அல்லது திராவிடம் சார்ந்து இதுவரை வீடியோ தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருந்தவர்களோ இதை பற்றி மிக பெருமளவில் எதுவுமே பேசலை. திருத்தணி பக்கத்தில் ரயில்வே நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு இளைஞன் சூரஜ், வட மாநிலத்தைச் சேர்ந்த அவன் வந்துட்டு வெட்டு காயங்களோடு இருக்கிறான்னு காவல்துறைக்கு தகவல் போகிறது. வந்தாங்க, ஆம்புலன்ஸில் கொண்டு போனாங்க. நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. உடல் முழுக்க வெட்டு காயம். அது வந்து மருத்துவமனையில் இருக்கிறாங்க, அனுமதிக்கப்பட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பின்னணியில் இருந்து இந்த ஒரு வீடியோ வந்து பரவுது காட்டு தீயா. 1 நிமிடம் 16 நிமிடம் 16 செகண்டோ அது வந்து பார்க்க முடியல. நம்மள உடம்புலாம் பதைக்குது, அப்படியே இதயம் துடிக்குது. யார் பெற்ற புள்ளையோ அப்படின்னு எங்கிருந்தோ ஒரு இடத்துல வந்து பிழைக்க வந்த ஒரு குடும்பம் அது இல்லைன்னு நம்ம மறுக்கலை. வடக்கத்தியர்கள் மீது ஆதிக்கம் நிறைய இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ள என்ற ஒரு விமர்சனம் அவர் பக்கம் இருந்தாலும் கூட, வேலை தேடி வந்த அந்த இளைஞனுக்கு இங்கே தமிழ்நாட்டில் நடந்திருக்க கொடுமைன்றது சகிக்க முடியாத ஒன்று. எப்படி இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளோ மட்டமாக மாறிக்கொண்டு இருக்கிறது இவர்கள் ஆட்சியில், அந்த திராவிட மாடல் ஆட்சியில். சொன்னாக்கா நீங்கள் இங்கே தான் விமர்சிக்க வரணுமா அப்படின்னு சில பேர் வந்து கொதிச்சு வருவாங்க. நான் துபாய் மாடல் அரசுன்னே சொல்லிடுறேன். இந்த துபாய் மாடல் அரசில் அப்புறம் அந்த கவர்மெண்ட் வேறு கொதிச்சுக்குமே, அது வேறு சிக்கலாக இருக்குதுல்ல, அது வந்து கோவப்படும், எங்களை ஏன்டா இருக்கிறவங்க வம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இந்த மாடல் அரசு இவங்க வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டி தொட்டி முழுக்க கஞ்சா. நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன் பல முறை. எங்கள் கிராமம்லாம் ஒரு பீடி அடிக்கிறதுக்கு வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போய் அடிச்சுட்டு வந்த ஒரு காலகட்டம்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து தெருவில் உக்காந்துட்டு கூட்டம் கூட்டமாக கஞ்சா தண்ணி அடிச்சுட்டு அதை போகிற சாலையிலே உக்காந்துக்கிட்டு அடிச்சுட்டு போகிற இது ஊர் முழுக்க பரவி இருக்குது. அது கலாச்சாரமாக வந்திருக்குது, கௌரவமாக வந்திருக்கிறது. இந்த ஆட்சி இதோட முடிஞ்சிடும், நாசமாக போயிடும், புதைகளுக்குள்ளே போயிடும், இதுக்கு மேலே நம்ம சம்பாதிக்க முடியாதுன்னு இதுக்குள்ளே இருக்கிற இந்த ஆட்களுக்கு பெரிய அரிப்பு உடம்பு முழுக்க இருக்குது. அதையும் பல முறை சொல்லியிருக்கோம். ஏன்னா திமுக நிர்வாகிகளுடைய தயவு இல்லாமல் அந்தந்த பகுதிகளில் இந்த கஞ்சா விற்பனை, கஞ்சா போதைப்பொருள், மாத்திரை ஏதோ இருக்குதுல்ல, ஒரு சின்ன துளி கூட விற்க முடியாதுன்னு நான் 100 முறை உறுதியிட்டு சொல்கிறேன்.
நான் ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப, நான் ஒரு கட்சி நிர்வாகியாக இருக்கிறப்ப, என் ஏரியாவுக்குள்ளார இந்த சட்டவிரோதமாக இதெல்லாம் விற்கிறாங்க அப்படின்றப்ப முதல் ஆளாக நான் போய் நின்று களத்தில் நின்று போராடுவேன். எல்லா அரசுக்கிட்ட சொல்லி காவல்துறைக்கிட்ட சொல்லி ஒழுங்காக நடவடிக்கை எடுத்து உள்ளே போடு, எவனாக இருந்தால் என்ன அப்படின்றது இருப்பேன். அங்கே வந்து உள்ளூர் காவல் நிர்வாகியும் உள்ளூர் அரசியல் பெருமளும் கை கோர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கஞ்சாவை பற்றி யார் தகவல் சொல்கிறானோ அவனே வெட்டப்படுறான். கஞ்சாவுக்கு எதிராக யார் போராட வருகிறார்களோ, குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் வெட்டப்படுகிறாங்க குறிப்பு வச்சு. அப்போ எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னா, அந்த உள்ளூர் நிர்வாகியும் இந்த காவல்துறையும் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு யார் சோர்ஸு, யார் தகவல் தருகிறார்களோ அவங்கள அடையாளம் கண்டு வெட்டுறப்ப யார் இதெல்லாம் கேட்பாங்க, எதுக்குடா வம்புன்னு ஒதுங்கி இருக்கிறான். ஒரு கேடுகட்ட நிர்வாகமாக இருந்திருக்கிறது. காவல்துறை கையாலாகாத காவல்துறையாக இருக்கிறது. எதிர் ஆகாத நபர் என்றால் நேற்று வழக்கு போட்டு இன்று கைது செய்வதற்கு வாசலில் வந்து நிற்கக்கூடிய அந்த காவல்துறை இந்த தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டியெல்லாம் எல்லா வலைத்தளங்களையும் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் எவ்வளோ மோசமாக வந்துகிட்டு இருக்குது. இது எல்லாம் ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட நடவடிக்கை இல்லை, ஒன்றும் முடியல. அமைதி பூங்காவாக இருக்கிறது. இவர் வருவார் ஐயா அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு ஆசைப்படுறது. அவர் ஒருத்தர் தந்தை பெரியாராக ஆயிட்டார்ல, அந்த மாதிரி இவர் அப்பாவாக மாறணும்னு ஆசைப்படுறவர். நான் ஒரு அப்பாவாக இருந்து கவலைப்படுறேன். முதல்ல உங்கள் குடும்பம் நடத்துகிற சாராய தொழிற்சாலை மூடி தொலைங்க. தேர்தல் வாக்குறுதியின் போது, பிரச்சாரத்தின் போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நிச்சயமாக மண்ணா போயிடும், நாசமாக போயிடும் தமிழ்நாடு. சொல்லு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய சாராய தொழிற்சாலை நாங்கள் நிறுத்திடுவோம், மூடிடுவோம், படிப்படியாக மூடிடுவோம். படிப்படியாக வளர்ந்து நிற்குது உங்கள் சொத்து உள்பட. சொல்லுங்கள், வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா? சாராய ஆலை மூடுவோம், டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொன்னீங்க. தாலி அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த சமூகத்தில் எதிர்கட்சி அப்படின்னு எடப்பாடியை சொன்னீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்ததை விட எடப்பாடி ஆட்சியே பரவாயில்லையே, 100 மடங்கு பரவாயில்லையே. சாராயம் விற்றாங்க எல்லாம் அந்த மாதிரி கஞ்சா போதை அளவுக்கு மீறி எங்கேயும் நடந்ததே இல்லையே. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லலாம், 2 சம்பவம். ஒன்று, அந்த காவல் நிலையத்தில், உள்ளூர் காவல் நிலையத்தில் 2 பேரை அடித்து கொன்னது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அடுத்தது ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு, எனக்கு தெரியாதுன்னு கை தூக்கி சரண்டர் ஆகிட்டார் அவர். அது டெல்லி லாபியில் நடந்தது அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தான் எகிரி குச்சிங்க. ஆனால் உங்கள் ஆட்சியில் அதை விட மோசமாக நடந்துக்கிட்டு இருக்குது, பல மடங்கு நடந்துகிட்ருக்கு. கையாலாகாதத்தனமாக இருக்குது உங்கள் காவல்துறை. காவல்துறை மீது நான் இப்பவும் குறை சொல்லலை. ஒரு 24 மணி நேரம் அவர்களை சுதந்திரமாக விட்டிங்கன்னா முதல் அக்யூஸ்ட் A1 உங்கள் கட்சி நிர்வாகியாக தான் இருப்பான். நான் உறுதியிட்டு சொல்கிறேன், ஒரு எமர்ஜென்சி மாதிரி வரணும் தமிழ்நாட்டில். அது கூடாது, எந்த காலத்திலும் கூடாது, கனவுல கூட நினைக்கக்கூடாது. அவ்வளோ கொடூரமானது அந்த எமர்ஜென்சி. ஆனால் போகிற போக்கு பார்த்தா உங்கள் நிர்வாகத்தெல்லாம் முடக்கிறதுக்கு, அதை நீர்மூலமாக்குறதுக்கு இப்படி தான் தேவைப்படுது. ஒரே ஒரு 24 மணி நேரம் அல்லது ஒரு நாள் 2 நாள் எமர்ஜென்சி, அவ்வளோதான். தயவு தாட்சணம்லாம் முதல்ல நீங்கள் தான் அக்யூஸ்டாக உள்ளே இருப்பீங்க.
என்ன நடக்குது சொல்லு? ஒரு வட மாநிலத்தைச் சேர்ந்தவன், மகாராஷ்டிரா மாநிலம் கோலாப்பூரை சேர்ந்த சூரஜ், வட மாநிலத்தை சேர்ந்த அந்த இளைஞன் கூலி வேலைக்கு தான் வரான். வந்துட்டு சென்னையிலேருந்து ஒரு வேலைக்கு எங்கேயோ திருத்தணி நோக்கி ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறான். ஒரு ஓரமாக உக்காந்துட்டு இருக்கிறான். அவங்ககிட்ட அந்த 4 அக்யூஸ்டுகள், அந்த 4 பேர் சிறுவர்கள் பேரை சொல்லலாமா இல்லையான்னு அது வேற இருக்குது. உங்கள் சட்டம் அந்த அளவுக்கு இருக்குது. சிறார்கள் வயது 18என்றதை முதல்ல தயவு செய்து குறைச்சி 14 வயசுல வைங்கன்னு நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. சமூக ஆர்வலர்கள் பலமுறை அதை சொல்லியிருக்கிறாங்க. அன்றைய இருந்த காலகட்டத்தில் அது வந்து ஒரு அதிகமாக இருந்தது, மக்கள் தொகை குறைவாக இருந்தது, குற்றங்கள் மிக மிக குறைவாக இருக்கிறது. இப்படியான போதை வஸ்துக்கள் அன்னைக்கு கிடையாது. ஊரில் ஒருத்தன் 2 பேர் குடிகாரனாக இருக்கிறப்ப ஊருக்கு ஒதுக்கப்புறமா தான் தலையில் துணி போட்டுக்கிட்டு போவான். அவன் குடும்பமே குடிகார குடும்பம்னு ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்கான் அன்றைக்கி சூழ்நிலை. சமூகத்துக்கு பயந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக ஆயிடுச்சு, ஒரு கௌரவ பிரச்சனைக்காக. இன்றைக்கி இது வந்து ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையாக மாற்றிட்டீங்க நீங்கள். அதனால் வந்து தண்ணி அடிக்கலை, போதையில் இல்லைனாக்கா இது ஒரு சமுதாயமாக ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி உங்கள் கலாச்சார நிகழ்ச்சிகளே, உங்களுடைய குடும்ப தொலைக்காட்சிகளை அதெல்லாம் நிறைய போட்டு காமிச்சிட்டால வந்த வினை இது. அதனால் அந்த 4 பசங்க வந்துட்டு சிறார்கள் 17 வயசு சிறார்கள் பட்டியலில் வந்துட்டாங்க. ஒருத்தர் அருவாளை சுற்றின்னு அந்த ட்ரெயினில் போகிறவனு சுற்றி சுற்றி ரீல் எடுக்கிறதுக்கு வெட்டுற மாதிரி பண்ணிட்டே இருக்கிறான். அவன் தடுக்கிறான், தடுக்க முயற்சி பண்ணுறான், சின்னதாக எதிர்க்கிறான், அவ்வளோதான். அவன் இறங்கி திருத்தணியில் சேவனேன்னு போனவனை போய் வழியில் மடக்கி அந்த வீடியோ வந்தது. மனசு அப்படியே பதைக்குது அதை பார்க்கும்போது. ஒரு அப்பாவா தன்னை தமிழ்நாடு முழுக்க ஸ்டிக்கர் ஒட்டிக்க நினைக்கிற கலைஞருடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு இது அப்பான்ற பேர் மட்டும் போதாது, அதுக்கு வேணும் மாதிரி நடத்த வேணும் இல்லை. என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் சொல்லுங்கள். தடிக்க விழுந்தா போதை, தடிக்க விழுந்தா பள்ளிக்கூட பிள்ளைங்க வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு வீடியோ போடுற அளவுக்கு நிலமை வந்துருச்சு. நீங்கள் சம்மந்தப்பட்ட இந்த பையனை இப்போ வந்து அவன் மருத்துவமனையில் இருக்கிறான், பிழைப்பானா என்னன்னு தெரியல. அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றா? வட இந்திய தொழிலாளர்கள் தான் இங்கே முழுக்க முழுக்க சுமந்து சுமந்து வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. அது மறுக்க முடியாது. அவர்களுடைய ஆதிக்கம் இங்கே அதிகம் இருக்குதுன்ற எதிர்ப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், அது முறைப்படுத்தப்படணுன்ற குரல் ஒரு பக்கம் இருக்கிறது. அவர்களாலும் நிறைய குற்ற செயல்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் பிழைக்க வந்த இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும், யார் கொடுக்கறதுன்னு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு அறிக்கையே கொடுத்துருக்கிறது. இந்த ஒரு சம்பவத்தை தவிர வேறு எங்கேயும் இல்லை. வட மாநிலத்தவர்களுக்கு போதிய பாதுகாப்பு இருக்கிறது. அவர்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய பகுதிகளில் ரோந்து பகுதி போயிட்டுருக்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுக்கு நீங்கள் ஒரு வழியை சொல்லணும். முதல்ல ஒரு லிமிட்டட், ஒரு எல்லையை வந்து வைங்க, முதல்ல வைங்க. ஒரு லிமிட்டட் பர்மிட்டட்னு ஒன்று வைங்க. அதை வாங்கிக்கிட்டு உள்ளே வரட்டும், அவங்க பெயர் முகவரியோடு வரட்டும். அவர்களுடைய ராஜா ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது, இருக்கட்டும். அதுக்கு நீங்கள் நடவடிக்கைலாம் எதுவும் எடுக்கலை. ஆனால் இந்த ஒரு நபர் தாக்கப்பட்டதுக்கு உடனடியாக தமிழக அரசு விளக்கம் கொடுக்குது. சம்மந்தப்பட்ட 4 பேரில் ஒருத்தர் வந்துட்டு மாற்றுத்திறனாளி என்பதால் அவருக்கு உடனே பெயில் கொடுத்துருக்கு சிறார் நீதிமன்றம். மீதி 3 பேரை வந்து செங்கல்பட்டு சிறுவர்கள் குறுநோக்கு அதுக்கு விடுதிக்கு அனுப்பியிருக்காங்க திருத்தத்துக்காக வேண்டி. இது எப்படி இருக்குது பாருங்கள் இந்த சட்டம். அதுக்கு தான் சிறார்கள் வயதை 14ஆக குறைங்க, 17 வயதுன்னு வச்சுக்காதீங்க, 18க்கு கீழே வைக்காதீங்க, 15க்கு கீழேன்னு வச்சுருங்க, சரியாக இருக்கும். அது வந்துட்டு இப்போ இருந்தாங்கன்னா இவங்களாம் சிறைச்சாலைக்கு போவாங்கல்ல. இப்போ வந்து இவங்களுக்கு சிறார் சீர்திருத்த பள்ளியில் 3 வருஷம் இருந்துட்டு வெளியில் வந்துடுவாங்க. தண்டனை கிடச்சதுன்னா 3 வருஷம், அவ்வளவுதான். இது எப்படிப்பட்ட சட்டம்? சரி, இது ஒன்று இருக்கட்டும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, இந்த போதை இளைஞர்கள் இருக்காங்கல்ல, சிறார்கள் இருக்கிறாங்கல்ல, இவர்களுக்கு விற்றது யார்? அந்த உள்ளூர் காவல் நிலையம், அந்த சரகம் முழுக்க திருத்தணி, திருவேலங்காடு இந்த பகுதியில் தான் காவல்துறை நினைச்சா அந்த வித்தவன் யாருன்னு உடனே கண்டுபிடிச்சிடணும். அந்த சில்லறை வியாபாரிக்கு அங்கே கொடுத்தவன் யார்? இன்னொருத்தன் ஏஜென்ட் இருப்பான், அவன் இருப்பான். அவனுக்காக ஒரு மொத்த ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பான் விற்கிறவன் எல்லாருமே. அவனுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருந்திருக்கும். அத்தனை பேரும் சேர்ந்து இதுக்குள்ளே வரணுமா இல்லையா? இந்த நேரம் வந்திருக்கணுமா? தெரியும். என்ன அவங்க பித்தலாட்டா கேஸ் வழக்கு பதிவு எனக்கு புரியல. ஒருத்தன் வெட்டுப்பட்டான், வெட்டணும்னு பிடிச்சிட்டீங்க, சரியாக போச்சு. அவன் போதையில் இருந்தான், கஞ்சா போதையில் இருந்தான்னு பதிவு, ஓகே சரி. அந்த போதை எங்கேருந்து, அந்த கஞ்சா எங்கேருந்து வந்தது, அதை கண்டுபிடிச்சிருக்கணுமா இல்லையா? இது என்ன சட்டம்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஒருத்தனை கொலை பண்ணுறாங்க, கொலைகாரன்னு ஒருத்தனை அரசு கைது பண்ணுது, விவாதிக்குது, நீதிமன்றத்தில் சாட்சியங்கள்லாம் வைக்குது. கடைசியாக அவர் விடுதலை விட்டு வெளியில் வந்துடுறாரு. கொலை செய்தவன் யார்? கடைசி வரைக்குமே கிடையாது. காந்தாரி அம்மன் சில கோயில் வைக்கிறதப்ப அதில் சம்மந்தப்பட்டவங்களும் எல்லாமே விடுதலை, திராவிட கோஷ்டிங்க எல்லாருமே. அப்போ யார் தான் அவங்களே கழுத்து அறுத்துக்கிட்டாங்கன்ற கேள்வி இருக்குது இல்லை. இப்போ அது போல தான் இது. வெட்டினார்கள் சரி, போதையில் வெட்டினார்கள். போதை யாரிடமிருந்து பெறப்பட்டது? போதை வஸ்து அதை விற்ற நபர்கள் யார்? அந்த நபர்களுக்கும் உள்ளூர் பிரமுகர், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருக்கட்டும், naam tamilar கட்சியாக கூட இருக்கட்டும், எந்த கட்சியாக கூட இருக்கட்டும், vijay கட்சியாக இருக்கட்டும், தூக்கு எவராக இருந்தாலும் போதையில் மட்டும் சமரசமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வருதா அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்? வர முடியுமா? ஏன்னா வர முடியாது. முழுக்க கட்சிக்காரங்க தான். இந்த ஆட்சி இதோட இதுக்கு மேலே வரவே வராது. நான் முதலீடு போட்டு ஏதோ நிற்கிறேன், நிர்வாகத்துக்கு வந்துட்டேன், பதவிக்கு வந்துட்டேன், அதை சம்பாரிச்சு ஆகணும். அளவுக்கு மீறி இருக்குது தமிழ்நாட்டில் போதை, கேவலமாக இருக்கிறது. வட மாநிலமெல்லாம் காரி துப்புது இப்படியான ஒரு நிர்வாகமான. நீங்கள் வந்து இது ஒரு அமைதி பூங்காவாக இருக்குது அப்படின்னு ஒரு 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 இளைஞன் தான் தாக்கப்பட்டிருக்கிறான். அது அநீதி. நம்ம வந்து கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறோம், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் வட இந்திய ஊடகங்கள் வந்து பெரிய அளவில் பேசி எழுதிக்கிட்டு இருக்கு. இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க முதலமைச்சர்? ஆந்திராவில் கூலி வேலைக்கு போகிறான், இதே போல தான் போகிறான். மரத்தை கடத்தினான்னு சரி, மரத்தை கடத்துகிற மரத்தை வாங்குற அயோக்கிய பையன் யார்? கடைசி வரைக்கும் நீங்கள் கண்டுபிடிக்கவே இல்லை அந்த கவர்மெண்ட்டு. அதற்காக கட்டி வச்சு கொடூரமாக சாட்டியால் விசிறு விசிறு விசிறுன்னு அடிச்சதெல்லாம் இருக்குது. கதற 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 அவன் அந்த வீடியோவை பார்த்தோம். 21 பேருன்னு நினைக்கிறேன் தமிழர்கள் திருவண்ணாமலை ஜவ்வாது மலை பகுதியிலிருந்து மரம் வெட்ட போனாங்க. கூலி தொழிலாளர்கள் அவங்க. வெட்ட சொன்னவன் யார், அதை வாங்குறவன் யாருன்னு கடைசி வரைக்கும் பிடிக்கவே இல்லை. ஆந்திர கவர்மெண்ட் என்கவுண்டர் சுட்டே கொன்னுடுச்சு.
இந்த கவர்மெண்ட் இங்கே இருக்குதுல என்ன வரைக்கும் வந்துட்டு வேணாம், நல்லா வருது வாயில். இனி எதுக்கு உனக்கு ஒரு அரசு? எதுக்கு சம்பாதிக்கிறது? உன் குடும்பம் சம்பாரிச்சிட்டு போகிறதுக்கா? நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்களா? இந்த இனம் நல்லா இருக்கணும், மற்ற மாநிலங்களை கௌரவமாக இருக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்களா? என்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசு அதில் என்ன பிடுங்கி கீழ்ச்சிது சொல்லுங்கள். இந்த வார்த்தை நான் பேச மாட்டேன், இன்றைக்கி பேசுகிறேன். 21 பேர் செத்தானுங்கல்ல, உன் தமிழ்நாடு அரசு முயற்சி என்ன? ஒருத்தனை கட்டி வச்சு சவுக்கால அடிக்கிற மாதிரி சுற்றி 4 கம்பை வச்சுன்னு அடித்தாங்கல்ல, உன்னுடைய அரசு என்ன அதில் நடவடிக்கை ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கு கேட்டது சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது ஒன்று. இன்றைக்கி வட மாநில ஊடகங்கள்லாம் இது பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்குது. இங்கே இருக்கிற எந்த இந்த முற்போக்கு முகம்னு சொல்கிறவங்க எல்லாம் ஓடி பதுங்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே நோக்கம் Seeman முடியை பிடிச்சின்னு தொங்க வேண்டியது தான், வேறு எதை பற்றியும் இல்லை. Seeman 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 தூக்கத்தில் கூட ஊழல் நடக்குது, அதை பற்றி பேசுகிறா. இப்போ கூட ஊழல் நடந்திருக்குது. 4800 கோடி ஒரு இதில் வந்திருக்குது. இந்த கோடிகளில் தான் 1000 கோடிகளுக்கு மேலே தான் ஊழல் திருடுவீங்களா? இதை பற்றி விவாதம் பண்ணலாம், அதெல்லாம் பேசுறதுக்கு இல்லை. Seeman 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 உளுத்து போன ஒரு பெரியாது, அது என்றைக்கோ உளுத்து போச்சு, அது ஒன்றுமே இல்லை. செய்தது தான் நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. வாங்கையா விவாதிப்பவனா அதுக்கும் வர்றதில்லை. சோத்துக்கு பின்னால் நின்றுட்டு கல் எறிகிற மாதிரி சாணி அடிக்கிற மாதிரி இன்ன வரைக்கும் பண்ணிட்டு உட்காந்துக்கிற ஒரு நேரடி விவாதத்துக்கு வர்றதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. நாலாந்தரமாக நான் அநாகரிகமாக பேசுகிற போக்கு அது வளர்த்துட்டு இருந்து இந்த பிரச்சனை பெருசாக Seeman முடியை பிடிச்சி தொங்கினாக்கா எல்லாமே டைவர்ட் ஆகும். இந்த ஊழல் முறைகேடு இப்படியான ஒரு சீர்கேடு சமூக மக்கள் மத்தியில் பேசுபொருளாக வந்துவிடக்கூடாது என்று திட்டம் போட்டு நகர்கிறது இந்த திராவிட கூட்ட ஊடகம். ஏன் பேச இந்த விஷயத்தை, இளைஞர் விஷயத்தை பேசுங்க, கொந்தளிங்க. நீங்கள் தான் முற்போக்குவாதிகளாச்சு, எங்கே போயிட்டீங்க? சிவப்பு கருப்புலாம் எங்கே போயிட்டீங்க சொல்லுங்கள். நடக்கிறது வந்து லா அண்ட் ஆர்டர் இப்படி ஒரு மோசமாக இருக்குமா? காவல்துறையினுடைய மதிப்பை மிக மோசமாக கேவலமாக சீர்கெடுத்தது இந்த திமுக திராவிட மாடல். கருணாநிதி சொன்னார், அதிமுக பிரிலிருந்துட்டு வந்தோன்னு காவல்துறையுடைய நுரையீரல் கெட்டு போயிருக்குதுன்னு, மொத்தமும் கெட்டு போயிருக்குது இந்த திராவிட மாடல். ஐசியூவில் தான் சேர்க்கணும் காவல்துறையை. சத்தியமாக சொல்கிறேன், காவல்துறையின் அந்த யூனிஃபார்முக்கு உண்டான மரியாதை கொடுத்து நீங்கள் அவர்களை அவர்களாக விடுங்களேன், 24 மணி நேரத்தில் அத்தனையும் காலியாகும் தமிழ்நாட்டுக்குள்ள. நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன். நான் கிரைமுக்குள்ளே அவங்களுடைய செயல்பாட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். 7-8 ஆண்டுகளாக கிரைம் வீட்டு பார்த்துட்டு இருந்த அந்த அனுபவம் இருந்தது. பிறகும் அவங்க தொடர்பில் இருந்துட்டு இருக்கிற அனுபவம் இருக்குது. அரசியல் அழுத்தம், நீ கஞ்சா யாருடைய அனுமதி இல்லாமல் எப்படி விற்கிறாங்க சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். கட்டாயம் உள்ளூர் பகுதியில் ஒரு ஆளுங்கட்சி பிரமுகனுடைய அவன் பண வருமானம் அவன் கொழிக்கணும், அவன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஊரை நாசமாக்குறதுக்கு யாரோ ஒருத்தனையே விட்டு விற்க, இப்போ இவருக்கு விற்க மாட்டாராம். யாராவது ஒருத்தன் மூணாந்தர நாலாந்தர ஆட்களுக்கு இருப்பாங்கல்ல, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகம், உழைக்கும் சமூகம், இப்படியான நபர்கள் எங்கன்னா கொஞ்சம் இருப்பாங்க, வறுமையில் இருப்பாங்களா, அவங்கள விட்டு பயன்படுத்தி விற்க வைக்கிறது. கேஸாக பேருக்கு போட்டுட்டு போகும். கல்லா கட்டுறது முழுக்க இந்த குடும்பம் தான் கட்டிட்டு இருக்கும், ஏதோ ஒரு ஆளுங்கட்சி. இது தெரியாதா முதலமைச்சருக்கு? தெரியாதா? உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்காதா? எதிர்கட்சிக்காரன் என்ன பண்ணுறான்? எதிர்கட்சி ஊடகம் என்ன பண்ணுது? முதலமைச்சர் திமுக பேசுகிறவங்களாம் யார்? அவனுக்கு நோட்டு போட்டு பார்த்துட்டு அதை ரிப்போர்ட் கொடுக்கறது யார்?
இதுக்கு தான் லாய்க்கா அந்த காவல்துறை? எப்படிப்பட்ட காவல்துறை எப்படி பயன்படுத்துது இந்த அரசு? ஏகலைவன் இன்னைக்கு என்ன வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், இன்னைக்கு நான் என்ன பேசுனேன்ட்டு ரிப்போர்ட் இருக்குது அவருக்கு முன்னாடி, டேபிளுக்கு முன்னாடி. இதுதான் காவல்துறையை வேலையா? சமூக ஊடகங்களில் யார் யார் என்ன பேசுகிறான்னு குறிப்பிட்ட சில பேரை நோட்டு போட்டு இன்னார் இன்னார்லாம் இந்த சமூக வலைத்தளங்கள் அரசுக்கு எதிராக, அரசுக்கு நடுநிலையாக, அரசுக்கு ஆதரவாக அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அனுப்புது. இது ஒரு தொழிலாக வந்து, இதெல்லாம் ஒரு தொழிலாக? பேச்சு சுதந்திரம், அவதூறு பேசலை, விமர்சனத்தை வைக்கிறோம். சொல்லு, அவதூறு பேசுறதுன்னா என்னன்றது நிறைய கதை இருக்குது. அது நீங்கள் பெரியாரை பேசுனீங்கல்ல, திமுக கூட்டம்லாம் சேர்ந்து பெரியாரை பேசுனீங்கல்ல, அதுக்கு தான் பல முறை அதையும் பேசியாச்சு. அந்த 49லேருந்து 67 வரைக்கும் இடையில அந்த 17 18 வருஷம் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அந்த அந்த நாளேடுகளையும் கொண்டு வாங்கினா இன்ன வரைக்கும் கண்ணிலே காட்ட மாட்டீங்க. அவ்வளோ நாரசாரமாக இருக்கும். அதுதான் அவதூறு. உங்களுக்கு அந்த அவதூறு கைவந்த கலை, உங்கள் குடும்ப சொத்து அது. தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் தான் திராவிடத்துக்கான அவதூறுன்றது. அப்படியே கூட ரத்தத்திலே கலந்து உங்களுக்கு. நாங்கள் அப்படிலாம் இல்லை, விமர்சனத்தை மட்டும்தான் வைக்கிறோம். இதுக்கு நோட்டு போடக்கூடிய நீங்கள் இந்த ஸ்டேட்டில், இந்த ஊரில், இந்த கிராமத்தில், இந்த இடத்துல கஞ்சா விற்கிறாங்கன்ற ரிப்போர்ட் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்கள். அது நான் குடும்ப தொழிலாக வச்சு நடத்திட்டு இருக்கிறேங்க. திராவிட மாடலுடைய குடும்ப தொழிலாக கஞ்சா விற்கிறது, போதை மருந்து விற்கிறது, சாராயம் விற்கிறது சொல்லுங்கள். கள்ளச்சாராயம் சுற்று குடிச்சு செத்தாதான் ஓடி 10 லட்சம் கொடுத்துட்டு நிற்கிறது. அங்கே உடனே வந்து பிடுங்க பிடி எப்படின்னு பிடுங்கி அப்படி பெரட்டி போட்டு இந்த கழனியில் சேத்த பிடிங்க, நாற்றெல்லாம் பிடிங்க போட்டு நாற்றி மாற்றுவாங்கல்ல கிழிக்கிற மாதிரி, அந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருந்தீங்க அங்கே. இப்போ இந்த கஞ்சா இந்த இளைஞர் ஒருத்தர், வட மாநில இளைஞர் சூரஜ் படுமோசமாக பண்ணப்பட்டிருக்கிறாரு. யார் பெற்ற புள்ள அது? எவ்வளோ நமக்கு ஒரு புள்ள வெளி மாநிலத்துக்கு போய் இப்படியாக சிக்கி இருக்கு, எவ்வளோ பதவதைக்கு நமக்கு சொல்லு. என்ன கேப்பார் இல்லாத உலகமா அது? இல்லை கேப்பார் இல்லாத சமூகமா அது? வடவர்களுடைய ஆதிக்கம் அது அப்பாற்பட்டது. அது விமர்சனம் தனியாக வைப்போம், நம்ம முறைப்படுத்து, அது வேற விஷயம். ஆனால் வேலைக்கு வந்த ஒரு குடும்பம், ஒரு பையனை போயிட்டு இப்படி பண்ணியிருக்கீங்க, நாளைக்கு அந்த குடும்பத்துக்கு யார் சோறு போடுறது? உங்கள் குடும்பத்துக்கு எல்லாம் பணம் வந்துடுது, ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துடுது. உங்கள் கட்சி நிர்வாகத்தை கூட வாழைத்தாரை கட்டி கட்டி கிலோமீட்டர் கணக்கில் வைக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்குது. பாலத்தில் அடித்து சுரண்டின காசு இருக்குது. வெள்ளி சிம்மாசனத்தை கொடுத்து உட்கார வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆட்கள் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு யார் சாமி இருக்காங்க? இதெல்லாம் யார் பார்க்கறது? சீர்கெட்டு போயிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. சீர்கெட்டு போய் மோசமாக கையாலாகாத தனமாக இருக்கிறது. இதை வந்து இந்த ஊடகங்கள் பேசணும். ஒருத்தர் கூட இதை விவாதமாக்கலை. வழக்கம் போல் உடனே அப்படி நேராக கெளுத்தி மீன் துள்ளி குதித்து வெளியில் வந்து உடனே ஒரு வீடியோ போடுவாங்க, Seeman உக்கு எதிராக, தமிழ் தேசியம் எதிராக. அதை நான் மட்டும் உடனே புரண்டு கிரண்டு நின்று எழுந்து நின்று பேசுவோம். எங்கே போயிட்டீங்க? இதுக்கு பேசணுமா இல்லையா? அதை எவ்வளோ பெரிய அநீதி இது. வட மாநிலத்தில் யாரோ ஒரு தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவருக்கு யாராவது இப்படி நடந்தால் இப்படி தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? மாஞ்சி மாஞ்சி வேடிக்கை வீடியோ போடுவீங்கல்ல, போட பேசுங்க. எங்கே போயிட்டீங்க எல்லோரும்? ஒரு டசனுக்கு மேலே நான் பார்க்குறேன். நேற்று இரவில் வரைக்கும் பார்த்தேன். எனக்கு நேற்று பண்ண முடியல, ஒரு பயணத்துலேருந்து தான் வந்தது, இன்றைக்கி பேசுகிறேன். எங்கே போயிட்டீங்க? ஏன் பேசலை? எது உங்களை தடுக்குது?
உங்கள் மாடல் அரசு உங்களுக்கு மாதாந்திர கொடுப்பனை கொடுத்துட்டு இருந்தாக்கா அது என்ன வேணாலும் செய்யலாம். நீங்கள் பதுங்கி பதுங்கி உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க, பேச மாட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த Seeman உடைய முடி தான் நான் நாகரிகமாக சொல்கிறேன். அந்த Seeman உடைய முடியை விட்டால் உங்களுக்கு வேறு கதியே கிடையாது. அது பெரிய மனுஷன்லேருந்து சின்ன மனுஷன் வரைக்கும் உங்கள் திராவிட கூடாரத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் Seeman உடைய முடி தான். அந்த முடியை விட்டால் உங்களுக்கு வேறு வழியே கிடையாது. அது வேறு இழவும் தெரியாது. அந்த முடியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கணும். ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குது, ஆயிரம் ஆயிரம் கோடி எல்லா துறையிலும். தணிக்கைத்துறை, இந்திய தணிக்கைத்துறை காரி துப்பிடுச்சு, எவ்வளோ ஊழல்னு ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்குது. இதை தான் பேசு பொருளாக இருக்கணும். எந்த சமூக ஊடகமும் பேசலை. Seeman பார்ப்பன மேடையில் ஏறியது. ஏண்டா பாப்பான் கூட சேர்ந்து குடும்பம் நடத்தினதே நீங்கள் உங்கள் திராவிட கும்பல் காலங்காலமாக. பாப்பான் காலை தயவை பிடிச்சி பிடிச்சி அதிகாரத்தில் உக்காந்துட்டதே நீங்கள் தான். பார்ப்பனர் காலை நக்கி ஆதாயத்தை பெற்றதே நீங்கள் தான். சொல்லு, காலம் முழுக்க நீங்கள் பண்ணிட்டு பாப்பான் எதிர்க்க பாப்பான் ஒழிக்க நீங்கள் கோஷம் போட்டுக்கிட்டு, பாப்பான் ஆதரவுலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு, பாப்பான் ஆதரவுலேயே குடும்பம் நடத்திக்கிட்டு, பாப்பான் ஆதரவுலேயே ஆடிட்டிங் பண்ணிவிட்டு, பாப்பானுடைய ஆதரவுலேயே இடி ரெய்டு வந்துச்சுன்னா டெல்லியில் போய் பின்வாசல் வழியாக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு பொழப்பு நடத்துகிற நீங்கள் வந்து எதுக்கு எடுத்தாலும் பார்ப்பன ஆதரவில் செய்யணும். பார்ப்பன ஆதரவு பெற்று போட்ட குழந்தை இன்னொருத்தர் இருக்கிறார், அப்புறம் பேசுவோம் அவரை. புதுசாக கண்டுபிடிச்சார், பிரசவ ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு. vijay யும் Seeman உம் பார்ப்பன மருத்துவமனையில் பிறந்தார்கள்னு பேசுவோம் அதை பற்றி. இதை நோக்கி தான் அந்த அரசு மடைமாற்றப்படுது. இந்த கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் பேசி பேசி மடைமாற்று. இந்த மண்ணுக்கு உண்டான ஊழல் முறைகேடு இவ்வளோ நடந்திருக்குது. இதை போல எந்த ஒரு ஆட்சியிலும் குறுகிய காலத்தில் 10 லட்சம் கடன் ஏறந்து குறுகிய எந்த இந்திய மாநிலத்தில் எந்த மாநிலமும் அந்த மாதிரி கிடையாது. 4லிருந்து நினைக்கிறேன், 4லிருந்து 6 லட்சத்துக்கிட்ட கடன் வாங்கி 6 லட்சம் கோடி கடன் வாங்கின மாநிலம் வேறு எந்த மாநிலமும் கிடையாது. முதல் முதல் இடத்துல இருக்குது. வாங்கின பணத்தை என்ன பண்ண அதுவும் கணக்கு சொல்லலை. ஊழல் எந்த துறையை எடுத்தாலும் 1000 கணக்கில், 4000 கணக்கு, 5000 கணக்கு, 1 லட்சம், இப்படி கோடிகளில் ஊழல் நடந்திருக்கு. அதை எந்த விவாத பொருளாகவும் மாற்றாமல் Seeman மயிரை பிடிச்சிக்கிட்டே பேசிட்டு இருக்கிறது தான் சமூகத்தினுடைய வலைத்தளத்துடைய வேலைன்னா அது கேடுகட்ட ஒரு தொழில். அது தயவுசெய்து விட்டுடுங்க, பேசுங்க. நாங்களும் Seeman மேலே விமர்சனம் வைக்கிறோம், ஆதரிக்கிறோம். நீங்கள் அந்த மாதிரி திமுக மேலே குறைஞ்சபட்சம் ஒரு விமர்சனத்தை வைங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, கேடு கெட்டு போயிருக்குது, கேவலமாக இருக்கிறது, ரத்தம் கொதிக்குது. இதை பார்க்கும்போது நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்து, இதுவா நடவடிக்கை? தொடச்சி எரிய வேணாமா? அந்த கஞ்சா வார்த்தை யார் யாரெல்லாம் இருக்கு, ஒரு 24 மணி நேரம் கொடுங்க, 24 மணி நேரம் ஒதுங்கிடுங்க, இல்லைன்னா ராஜினாமா பண்ணிவிடுங்க நீங்கள். அடுத்தது என்ன நடக்குது, எத்தனை பேர் எத்தனை விஐபி இந்த போதை மருந்து கடத்தல உள்ள வரான்னு பாருங்கள். உங்கள் ஆதரவு இல்லாமல், ஆளுங்கட்சி ஆதரவு இல்லாமல் உள்ளூர் காவல் நிலையம் கை கட்டி வேடிக்கை பார்க்காது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், காவல்துறை அதை அஞ்சும். எதிர்கட்சிக்காரன் கேள்வி கேட்பான், ஆளுங்கட்சிக்காரன் கேள்வி கேட்பான். ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டு ரெண்டு பேருக்கு தெரிஞ்சு அங்கே கஞ்சா விற்கிது, அதை நம்ம தடுத்தா நமக்கு டிரான்ஸ்ஃபர் வரும், எது நெருக்கடி வரும், எதுக்குடா வம்புன்னு இருப்பான். அவனுக்கும் வாங்க வேண்டியதை வாங்கி இது நடக்குது இல்லைன்னு சொல்லுங்கள். நீங்கள் அவதூறு வேணாம்னு போடுங்க, இதுதான் நீங்கள் செய்வீங்க. அதாவது விமர்சனம் பேசினா உடனே அவதூறு வழக்கு போட்டு உள்ளே வைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது?
ஆனால் இதையெல்லாம் செய்யவே மாட்டீங்க. இது வந்து இந்த தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா அப்படின்றது இருந்தது. எப்போன்னா 21க்கு முன்னாடி வரைக்கும். 21க்கு பிறகு அமைதி பூங்கான்றதுக்கு கேடு கெட்டு போய் சீர்கெட்டு நிற்கிறது. வெளியில் நடக்க நேற்று கூட பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் ஒரு குடும்பம் கடல் ஓரத்துக்கு போயிருக்குது. ஒரு கும்பல் வழிமறிச்சிட்டு மிகப்பெரிய அராஜகத்தை பண்ணியிருக்குது. போதையில் வெளியில் நடமாட முடியல, பெண்கள் நடமாட முடியல, உச்சக்கட்ட போதையில் எங்கே பார்த்தாலும் வன்முறை, எதை எடுத்தாலும் தெரியல எனக்குன்றான். பிறகு நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலன்னு அவன் அழுகுறான். என் குடும்பம் இப்படி இருக்குதுன்றான் சில பேர், நான் இப்படிலாம் போயிருக்கக்கூடாதேன்றான். அத்தனைக்கு காரணம் இந்த போதை. இந்த போதைக்கு என்ன வழி செய்ய போகிறாரு அப்பா முதலமைச்சர் சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைங்களாம் தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் சொகுசாக Z+ பாதுகாப்பில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, உன் குடும்பத்துக்கு ஒரு இதுவும் நடக்காது, என்ன நடந்தாலும் உயர்ந்த ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு இருக்குது, எல்லாம் பார்த்துக்கும். இந்த மக்கள் உங்கள் பிள்ளைங்க எப்படி இருக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே? அப்பாவை நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு 100 தலைமுறைக்கான சொத்து இருக்குது, எனக்கு அது இல்லை பிரச்சனை. இந்த மக்கள் உன்னை நம்பி இருக்கிற அந்த மக்களை அப்பான்னு கூப்பிடு அப்பான்னு கூப்பிடுன்னு சொல்கிறீங்கல்ல, ஊருக்கு ஊர் பேனர் வைக்கிறீங்கல்ல, இந்த மக்களுக்கான சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு என்ன அதை சொல்லுங்கள், உறுதிப்படுத்துங்க. நீங்கள் உன் இரும்பு கரை எங்கே போச்சு? அடமானத்துக்கு போச்சா? துருப்பிடிச்சி போச்சா? இதெல்லாம் எப்படி உங்களை விமர்சனம் பண்ணுன்னு நீங்கள் வேணால் சொல்லுங்கள். எங்களை இப்படித்தான் நீங்கள்லாம் விமர்சனம் பண்ணணும், இப்படிலாம் பேசக்கூடாது, இதெல்லாம் அப்படி பேசுவது கண்டிக்கக்கூடியதுன்னு ஒரு லிஸ்ட்டை ஒன்று போடுங்க. அந்த மாதிரி நாங்கள் கண்டிக்கிறோம். தயவு செய்து காவல்துறையை காவல்துறையாக வைங்க. கம்பீரம் மிக்கது காவல்துறை. இன்றைக்கி கூட சொல்கிறேன், இன்றைக்கி கூட அவங்கள ஒரு 24 மணி நேரம் சுதந்திரமாக விட்டுன்னு அந்த காவல்துறை தலைகீழாக மாற்றி காட்டும் தமிழ்நாட்டை. குட்டிச்சோரை ஆக்குறதே உங்கள் திராவிட மாடல் அரசு தான். நீங்கள் தலைமையில் இருந்துக்கிட்டு அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு எத்தனையோ திறமையான அதிகாரிகள்லாம் எங்கெங்கேயோ தூக்கி அடிச்சுக்கிட்டு, சரி உங்களுக்கு சொம்படிக்கிற அதிகாரியாக இருந்தால் கூட சரி, அவங்க சட்டத்தின்படி விட்டுட்டு கம்முன்னு இந்த மாதிரி சம்பவம் எனக்கு நடக்கக்கூடாது, இதில் காம்ப்ரமைஸ் வேணால், யாராக இருந்தாலும் தூக்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒதுங்கினா எத்தனை பேர் மாட்டுறாங்க பாருங்கள். பல ஆயிரம் கோடி இதுக்குள்ளாக இருக்குது. பல ஆயிரம் கோடி தமிழ்நாடு முழுக்க வர்த்தகத்தில் போதைப் பொருள் கஞ்சாவில் மட்டும் பல ஆயிரம் கோடி சுழன்று கொண்டு இருக்கிறது. இந்த பல ஆயிரம் கோடி எங்கே போகுது? அவ்வளோதான் விஷயம். கேள்வியே இதுதான். இப்போ சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா எல்லாம் இவர்களுடைய ஆதரவு இல்லாமல் நீங்கள் எங்களை கொச்சப்படுத்திட்டீங்க, எங்கள் கட்சியை பண்ணிட்டீங்க, எங்கள் மாடல் அரசை நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டீங்க, அதுதான் காரணம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு வழக்கு போடுவோன்னு சொன்னோன்னா போடுங்க. உங்கள் ஆதரவு இல்லாமல் ஒரு பொருளையும் விற்க முடியாது போதைப் பொருள். நான் திரும்ப அடித்து சொல்கிறேன், இது மோசமான ஒரு நிலையை நோக்கி போயிட்டுருக்குது. போதுண்டா சாமின்ற மாதிரி இருக்குது. எடப்பாடி ஆட்சி எவ்வளோ மேல், 100 மடங்கு மேலு, 100 மடங்கு மேலு. இந்த மாதிரிலாம் நடக்கவே இல்லை. அவ்வளவும் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் இருக்கிறது 2-3 மாதங்கள். வேணாம் பேசாமல் இனிமேலாவது எதனா ஒழுங்காக நல்லது எடுத்து நல்ல பேரை எடுக்கிற வழியை பாருங்கள். இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்குது, விமர்சனமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.